Dulquer Salmaan, Bhagyashree Bose, Samuthirakani, Rana Daggubati உள்ளிட்ட பல நட்சத்திரங்களுடைய நடிப்பில் இப்போ சமீபத்தில் தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய திரைப்படம் காந்தா. இந்த திரைப்படம் அனௌன்ஸ் பண்ண நாள்லேருந்து இந்த திரைப்படத்தின் மேலே ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம், இந்த திரைப்படம் ஒரு பீரியட் மூவி, அதாவது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதையை மையமாக கொண்ட திரைப்படம் தான் இந்த காந்தா. அந்த குறிப்பிட்ட காலகட்டம் 1950கள் அப்படின்னு சொல்லலாம். 50களில் இந்திய சினிமாவை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த காந்தா. 50களில் இருந்த ஒரு நடிகரா துல்கர் சல்மான் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. ஒரு பிரபலமான நடிகரா அவரும், ஒரு அறிமுக கதாநாயகியா பாக்யஸ்ரீ போஸும், போலீஸ் ஆபீசரா ராணா டகுபதியும், அந்த பிரபலமான நடிகரனுடைய குருவாக சமுத்திரக்கனியும் நடிச்சிருக்காங்க. ஒரு ஈகோ கிளாஷா அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட், ஒளிப்பதிவு அப்படி இப்படின்னு சொல்லி படம் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ்ல மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டாலும் கூட படத்தின் மேல சில விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதில் முக்கியமான ஒரு விமர்சனம், பழம்பெரும் நடிகர் டி.கே. தியாகராஜ பாகவதரினுடைய அன்அபிஷியல் பயோபிக் தான் இது அப்படின்றது. அது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் இது டி.கே. தியாகராஜ பாகவதனுடைய வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட கற்பனை கலந்த ஒரு அன்அபிஷியல் பயோபிக் தான் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. டி.கே. தியாகராஜ பாகவதர் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த பலருமே கூட இந்த படத்தின் மேல கோர்ட்ல கேஸ்லாம் கூட போட்டாங்க. ஆனால் வந்து அந்த கேஸ்லாம் தாண்டி படம் அஃபிஷியலாக தியேட்டரில் ரிலீஸ் ஆயிடுச்சு. நிறைய யூடியூப் சேனல்காரங்களாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த காந்தா படம் வந்ததும் இது தியாகராஜ பாகவதனுடைய கதை தான், தன்னுடைய இறுதி காலத்தில் வறுமையில் வாடி இறந்த ஒரு பெரிய நடிகர் அப்படின்ற மாதிரிலாம் டெம்ப்ளேட் பொய்களை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா, அந்த தியாகராஜ பாகவதர் இருக்கும்போது அவருக்கு வயது 49. அவர்கிட்ட ஒரு பெரிய பங்களா இருந்தது, ஒரு விலை உயர்ந்த கார் இருந்தது, நல்ல நிலைமையில தான் அவர் இறந்து போனாரு. இது அவங்களுடைய குடும்பத்தினரே ஒரு நக்கீரன் மீடியா இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. காந்தா திரைப்படத்துல ஒரு 2 வருடம் துல்கர் சல்மான் பண்ணாத தப்புக்காக ஜெயிலில் இருக்கிற மாதிரியான ஒரு காட்சி வரும். அது மட்டும் தான் MK தியாகராஜ பாகவதர் அவருடைய வாழ்க்கை கூட ஒத்துப்போகக்கூடிய ஒரே காட்சி. மற்றபடி காந்தா திரைப்படத்திற்கும் தியாகராஜ பாகவதனுடைய வாழ்க்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றது தான் உண்மை. சரி, அப்படின்னா உண்மையாவே இந்த பழம்பெரும் நடிகர் தியாகராஜ பாகவதர் யாரு, அவர் அந்த காலத்தில் அப்படி என்ன சாதிச்சாரு, அவருடைய இறப்பு உண்மையாகவே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மனுஷன் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்காரு தெரியுமா? இவர் ரயிலில் போறதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் போனார் அப்படின்னா 1,00,000 மக்களை தாண்டி அவரை பார்க்கறதுக்கு அங்க அப்பவே கூட்டம் கூடுமா. தினமும் ஒரு மூட்டை காதல் கடிதம் அவருக்கு ரசிகர்கள் கிட்ட இருந்து வருமா. இவர் ஹரிதாஸ் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருப்பாரு. அந்த திரைப்படத்துல குதிரையில வந்து கண்ணடிக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்குமா. அவர் அந்த குதிரையில வந்து கண்ணடிக்கிற காட்சியை பார்த்துட்டு உண்மையிலேயே திரையரங்கத்துல அவருடைய அழகுல, அவருடைய அந்த மேனரிசத்துல மயங்கி விழுந்த பெண்கள்லாம் திரையரங்கத்துல இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. MK தியாகராஜ பாகவதர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பழம்பெரும் நடிகர், அப்ப அவருக்கு நிறைய ரெக்கார்ட்லாம் இருக்குல்ல, tamil சினிமாவில் ஒரு பெரிய ஆள் அப்படின்லாம் நமக்கு தோணும். ஆனா அவர் நடித்த திரைப்படங்கள் வெறும் 12 திரைப்படங்கள் தான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஒரு மனுஷன் நடிச்சது வெறும் 12 திரைப்படங்கள் தான். ஆனா எப்படி அவர் காலத்தால அழியாத ஒரு புகழ்பெற்ற நடிகர் ஆனாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் நடிச்சது வெறும் கம்மியான திரைப்படங்கள் தான். ஆனா தமிழ்நாட்டில் இன்னும் அவருடைய ரெக்கார்டை யாருமே பிரேக் பண்ண முடியாத உச்சத்தை தொட்டவர் தான் தியாகராஜ பாகவதர். tamil சினிமாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெண்ணி தாண்டி வருவாயா திரைப்படம் இப்போ வரைக்கும் திரையரங்குகள்ல, அதாவது ஒரே ஒரு தியேட்டர்ஸ்ல ஓடிட்டு இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு, அதிக வருஷம் திரையரங்கில் ஓடின திரைப்படம் அப்படின்னு சொல்றாங்க. சந்திரமுகி திரைப்படம் வெற்றிகரமாக 850 நாட்கள் கிட்ட ஓடி அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்குன்னு சொல்றாங்க.
பல பாலிவுட் நடிகர் ஷாருக்கான் அவர்களுடைய புகழ்பெற்ற திரைப்படமான தில்வாலே துல்ஹனியா லே ஜாயங்கி அப்படின்ற ஒரு திரைப்படம் அங்கே பாம்பேல இருக்கக்கூடிய ஒரு தேட்டரில் ரிலீஸ் ஆன டைம்லேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 30 வருஷங்களா அந்த தேட்டரில் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ அதுதான் ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்தந்த திரைப்படங்கள்லாம் ரசிகர்களுக்காக ஓடி இருக்கும். ஆனால் ஒரு திரைப்படம் 3 வருஷம் தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக ரசிகர்களுக்காக மட்டும் இல்லாமல் அதனுடைய வசூலுக்காகவும் ஓடுனுச்சு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி ஒரு ரெக்கார்டை படைச்சவர் தான் நம்ம தியாகராஜ பாகவதர். அந்த திரைப்படம் ஹரிதாஸ். அந்த திரைப்படம் ஒரு திரையரங்கத்தில் 3 வருஷம் வெற்றிகரமாக ஓடுனுச்சாமா. சரி, இப்படி ஒரு புகழ்பெற்ற நடிகராக அவர் இருந்திருக்காரு. எப்படி அவர் நடிகர் ஆனாரு? இவர் நகை செய்யக்கூடிய குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர். இவருடைய அப்பா நகை செய்யும் போது அவருக்கு உதவியாக இருந்த MK Thyagaraja Bhagavathar பாடிக்கிட்டே வேலை செய்வாராமா. அந்த குரல்ல அந்த பாட்டுல மயங்கிய பணக்காரர் ஒருத்தர் அந்த கடைக்கு வந்தப்போ அவருடைய குரலை கேட்டு அவருடைய நாடகத்துக்கு கொண்டு போயிட்டு அவர் நடிக்க வச்சிருக்காரு. அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு பின்னால் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் உச்சத்திற்கு போனவர் தான் MK Thyagaraja Bhagavathar. அது மட்டும் இல்லாம வெறும் நடிகராக மட்டும் அல்லாம தான் நடித்த எல்லா திரைப்படங்களையும் வரக்கூடிய அனைத்து பாடல்களையும் தன்னுடைய சொந்த குரல்லையே பாடி நடித்தவர் அப்படின்ற பெருமையும் அவருக்கு தான் இருக்கு. ஹரிதாஸ் பட வெற்றியை தொடர்ந்து 12 படங்கள் அவர் அடுத்தடுத்து புக்கிங்ல இருந்த நேரம் அது. லட்சுமிகாந்தன் அப்படின்ற ஒரு கிசு கிசு எழுத்தாளன் மூலமா இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை வருது. இந்த எழுத்தாளன் ஏற்கனவே பண மோசடியில ஜெயிலுக்கு போயிட்டு தப்பிக்க முயற்சி செஞ்சு அந்தமான் ஜெயிலில் கடுங்காவல்ல வைக்கப்பட்டு இருந்தவன். 1942 உலகப்போர் நேரத்துல ஜப்பானால கைப்பற்றப்பட்ட அந்தமான் ஜெயிலில் அங்க கைதியா இருந்தவர்களை எல்லாரையுமே விடுதலை செஞ்சதுனால வெளியே வந்த அந்த எழுத்தாளன் மீண்டும் சென்னைக்கு வந்து நடிகைகளின் புரோக்கராக இருந்து அதுல கிடைத்த சில அந்தரங்க விஷயங்களை கொண்டு ஒரு பத்திரிகை ஆரம்பித்து கிசுகிசுவாக எழுதி நல்ல வரவேற்பை பெற்றதுனால சில நடிகர்கள் அவன்கிட்ட பயந்துகிட்டு போயிட்டு தங்களை பற்றி எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அதுக்கு லஞ்சமா காசும் கொடுப்பாங்களாமா. ஆஹா, இது நம்ம பார்த்துட்டு இருந்த தொழிலை விட சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லா உச்ச நட்சத்திரங்களை பத்தின கிசு கிசு விஷயங்களையும் கலெக்ட் பண்ணி எழுதி அதன் மூலமா அவங்கள மிரட்டி பணம் பறிக்கிறதையே ஒரு விஷயமா பண்ணிட்டு இருந்தானா. இதனால பல பேரையும் அவன் வம்பிழுத்திருக்கான். இந்த சுழல்ல சிக்கினவங்க தான் பிரபல நடிகர்கள் NS Krishnan, நம்ம தியாகராஜ பாகவதர் மற்றும் ஒரு இயக்குனர் ஸ்ரீ ராமநாயுடு அப்படின்றவங்க. இவங்களை பற்றியும் அவன் கிசு கிசு எழுதியிருக்கான். அவன் பாட்டுக்கு அவன் எழுதிட்டு போறான். இந்த பிரபல புகழ்பெற்ற நடிகர் அது என்ன பண்ணிடும் அப்படின்னு கேட்குறீங்களா? பத்திரிகைகளுடைய தாக்கம் அன்னைக்கு அந்த அளவுக்கு இருந்துச்சு. நமது மதிப்பிற்குரிய திரு தியாகராஜ பாகவதர் அவர்களை அந்த காலத்து பிளே பாய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவருக்கு 2 அல்லது 3 மனைவிகள் இருந்ததா சொல்லப்படுது. அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் ஆராய்ஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய அந்த பர்சனல் பக்கங்களை பத்தி இந்த கிசு கிசு எழுத்தாளன் எழுதியிருப்பான் போல. கடுப்பான NS Krishnan, நம்ம தியாகராஜ பாகவதர், அந்த இயக்குனர் ஸ்ரீ ராமநாயுடு 3 பேருமே அன்றைய அயல் நாட்டு ஆளுநர் கிட்ட அழுது புலம்பி இவனுடைய பத்திரிகையை ஆஃப் பண்ணி அதனுடைய லைசன்ஸை கேன்சல் பண்றாங்க. கேன்சலும் பண்ணிட்டாங்க. இப்ப பத்திரிகையுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணதுக்கு அப்புறமா அவன் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிந்து நேஷன் அப்படின்ற பேர்ல பத்திரிகை ஆரம்பிச்சு அவங்கள பத்தி இன்னும் மோசமா கிசுகிசுக்களையே ரொம்ப ஹார்ஷா எழுதுறான். அவனுடைய எழுத்தின் வக்ரம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறதுக்காக நம்ம சைட்லேருந்து கலெக்ட் பண்ண அவன் எழுதின அந்த கிசுகிசு ஆதாரத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த விஷயத்துல சில அலகேஷன்ஸ் இருக்கு. அதாவது இதுதான் நடந்திருக்கும் அல்லது இது நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான அலகேஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பொழுதுதான் இந்த லட்சுமிகாந்தன் ஒரு சந்தில வச்சு பட்ட பகல்ல கத்தியால குத்தி கொல்லப்படுறான். அவன் சாவறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு என்னுடைய சாவுக்கு இந்த 3 பேர் தான், அதாவது நடிகர்கள் NS Krishnan மற்றும் தியாகராஜ பாகவதர் மற்றும் இயக்குனர் ஸ்ரீ ராமநாயுடு, இவங்க 3 பேர் தான் காரணம் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துட்டு பின்னாடி சிகிச்சை பலன் இல்லாம செத்தும் போறான். இந்த லட்சுமிகாந்தன் சாவதற்கு முன்னாடியே ஒரு போலீஸ்காரர் இந்த லட்சுமிகாந்தன் ஏற்கனவே கொடுத்த ஒரு வழக்கு சம்பந்தமாக நீங்க அரெஸ்ட் செய்யப்படலாம், 10,000 ரூபாய் லஞ்சமா கொடுத்தீங்க அப்படின்னா அதுல இருந்து உங்களை பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு நம்ம தியாகராஜ பாகவதர் கிட்ட பேசியிருக்காரு. ஆனா அப்படி செஞ்சா தான் தான் குற்றவாளி அப்படின்னு எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சு அந்த லஞ்சத்தை பணமா தர மறுத்துட்டாரு பாகவதர். இப்படி பல வகைகள்லையும் தங்களுக்கு தொல்லை கொடுத்து தங்களுடைய நற்பெயரை கெடுத்து நாசம் பண்ணிட்டு இருந்த அந்த லட்சுமிகாந்தனை கொல்றதுக்காக 7 பேர் கொண்ட கூலிப்பட டீமை நம்ம 3 பாய்ஸ், அதாவது NS Krishnan, Thyagaraja Bhagavathar, Sri Ramanaidu, இவங்க 3 பேரும் சேர்ந்து அந்த 7 பேர் கொண்ட கூலிப்பட டீமை 2500 ரூபாய் கொடுத்து செட் பண்ணதாகவும், இந்த 7 பேரையும் தனியாக சந்திச்சு போலீஸ்ல நீங்க அவனை கொன்னதுக்கு அப்புறமா மாட்டிக்கிட்டா எங்களுடைய பெயர் வெளியிலேயே வரக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கினதாகவும் சொல்லப்படுது. இதனுடைய அடிப்படையில நம்ம 3 பாய்ஸும் அரெஸ்ட் ஆகுறாங்க. எப்படி அவங்க தான் சத்தியம் வாங்கிக்கிட்டாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொலையாளிகள்ல 7 பேர்ல 6 பேர் கொடுத்த சத்தியத்தின்படி அவங்க 3 பேர் பேரையும் சொல்லாம இருக்க ஒருத்த மட்டும் மனசாட்சி உறுத்தியோ என்னவோ அப்ரூவரா மாறுறான். இவங்க 3 பேரையும் போட்டும் கொடுத்துடுறான். ஸோ போலீஸ் போயிட்டு அவங்க 3 பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த டைம்னு பார்த்து நம்ம தியாகராஜ பாகவதர் அவருடைய அக்கௌண்ட்ல 3000 ரூபாய் அவரின் இரண்டாவது மனைவிக்கு நகை வாங்குறதுக்காக இருந்திருக்கு. அந்த பணத்தை பத்தி கோர்ட்ல ஜட்ஜு கோக்குமாக்கா பல கேள்விகளை கேட்க செகண்ட் ஒய்ஃப் பத்தின அந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா இன்னும் அசிங்கமாயிடும் அப்படின்னு நினைச்சு அந்த பணத்தை பத்தின விஷயத்துக்கு கோர்ட்ல கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே மௌனம் சாதிச்சிருக்காரு தியாகராஜ பாகவதர். ஒரு கட்டத்துக்கு மேல இவருடைய மௌனமே இவருக்கு எதிராக திரும்பி இவர் மேல சந்தேகம் வலுக்கவே 2 ஆண்டு ஜெயிலில் இவங்க 3 பேருமே கழிக்கிறாங்க. இதுதான் நான் சொன்ன காந்தாரா திரைப்படத்துல துல்கர் சல்மான் ஜெயிலில் இருக்கக்கூடிய காட்சி மட்டும்தான் தியாகராஜ பாகவதர் அவருடைய வாழ்க்கையோட ஒத்துப்போகும் அப்படின்னு சொல்லி. இதுல சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, இவர் ஜெயிலில் இருக்காரு, அதாவது தியாகராஜ பாகவதர் அவர் ஜெயிலில் இருக்கும்போதும் கூட வெளியில அவருடைய ஹரிதாஸ் திரைப்படம் திரையரங்குகள்ல வெற்றிகரமாக ஓடிட்டு தான் இருந்திருக்கு. பிறகு பெரியார், அண்ணா எல்லாருமே சேர்ந்து இந்த கலைஞர்களை வெளியில எடுக்கணும் அப்படின்னு மக்கள் கிட்ட க்ரௌட் ஃபண்டிங் முறையில் பணம் கலெக்ட் பண்ணி கேஸை மீண்டும் ரீஓப்பன் பண்ணி வாதாடி குற்றங்களுக்கு ஆதாரம் இல்லை அப்படின்னு நிரூபித்து 3 பேருமே விடுதலை ஆனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வெளியில வந்தவங்களில் கலைவாணர் NSKவுக்கு அப்போதுதான் வாழ்க்கையிலேயே வெற்றி ஆரம்பிக்குது. அதன் பிறகு அவர் நடித்த திரைப்படங்கள், நாடகங்கள்ல நிறைய சம்பாதிக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய உச்சத்தை, ஒரு புகழை அடைகிறாரு. ஆனா தியாகராஜ பாகவதர் வாழ்க்கையில அது அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. அவர் ஜெயிலுக்கு போயிட்டதுனால அவர்கிட்ட நம்பி அட்வான்ஸ் கொடுத்திருந்த பல மூவி ப்ரொடியூசர்ஸ் அவர் ஜெயிலில் இருந்த காலகட்டத்தில் அவருடைய குடும்பத்தினரை சந்திச்சு அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு, திரும்பி வருவாரான்லாம் தெரியல, அவர் மேல நிறைய கெட்ட பேர் வேற வந்துருச்சு, இதுக்கப்புறம் எங்களுக்கு அவரை வச்சு பணம் எடுக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்த பணத்தை திருப்பி வாங்கிட்டாங்களாமா. சிறையில் இருந்த தியாகராஜ பாகவதற்கு இந்த மாதிரியான விஷயங்கள் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கு. ஆனா நான் சொன்ன மாதிரி அவர் என்னதான் சிறையில் இருந்தாலும் வெளியில் அவருடைய ஹரிதாஸ் திரைப்படம் நாளுக்கு நாள் அவருடைய புகழை உச்சத்துக்கு கொண்டு போகுது. ஏன்னா 2 வருஷம் ஜெயிலில் இருந்தாலும் இப்பதான் கேஸை ரீ ஓபன் பண்ணி வாதாடி எந்த ஆதாரமும் இல்லை, அவர் குற்றவாளி இல்லை, நிரபராதி தான் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா. ஸோ போன அவருடைய அந்த கிரேஸ் மறுபடியும் திரும்ப வருது. அவர் ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறமா பல பட வாய்ப்புகள், பல பட ப்ரொடியூசர்ஸ் அவரை தேடி போறாங்க. ஆனா நம்ம MK Thyagaraja Bhagavathar என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப கெத்தா கிரீஸ் டப்பாவை எப்படி உதச்ச அப்படின்னு அந்த ப்ரொடியூசர்கள் எல்லாம் ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக எந்த படத்தையுமே ஒத்துக்கல, அவங்கள்ட்ட கை நீட்டி பணத்தையும் வாங்கல. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, ஊர் ஊரா போயிட்டு நாடகம் போட்டு பாடியிருக்காரு. பிறகு ஒரு 2 திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு, தயாரிச்சும் பார்த்திருக்காரு. எதுவுமே ஓடல, எதுவுமே கை கொடுக்கல. பிறகு இது எதுவுமே வேலைக்காகாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாக கச்சேரியிலேயே தன்னுடைய வாழ்க்கையை கடத்தி இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு சர்க்கரை நோய் வந்திருக்கு. அதற்கான மருந்துகளை தேடி தேடி அவர் எடுத்துட்டு இருக்காரு. இப்ப இருக்கிற மாதிரி ஃப்ரீக்வெண்ட் மெடிசன்ஸ்லாம் அப்ப கிடைக்காது. இன்னைக்கு நம்ம எப்படி யூடியூப்ல இன்ஸ்டால இன்ஃபுளுசர்ஸோடைய பேச்சை கேட்டு நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணி ஏமாந்துடுறோம், அந்த மாதிரி அப்போ அவருக்கு சர்க்கரை நோய் வந்த பொழுது அதே போல ஒரு ரசிகர் கொடுத்த ஒரு கசாயத்தை அவர் சாப்பிட்டு அந்த கசாயத்தினாலேயே உடல்நிலை ரொம்ப சீரியஸ் ஆகி மருத்துவமனையில் கிட்டத்தட்ட 10 நாட்கள் இருந்திருக்காரு. சர்க்கரை நோய் தீவிரமடைஞ்சு அவருடைய கண் பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமா பறி போயிருக்கு. அந்த சம்பவத்துக்கு பிறகு உடல் ரொம்பவே பாதிக்கப்படவே தன்னுடைய 49வது வயதுல பணக்காரராக மட்டுமே தான் இருந்திருக்காரு தியாகராஜ பாகவதர். அவருடைய சொத்துக்கோ பொருளாதார வசதிக்கோ எந்த பிரச்சனையுமே ஏற்படலை. இன்னும் சொல்ல போனா அவர் போனதுக்கு அப்புறமும் கூட அவருடைய குடும்பத்தினர் வசதியாக வாழ்ற அளவுக்கு தான் அவங்கள்ட்ட பொருளாதார வசதி இருந்துச்சு. இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னா, NS Krishnan அந்த ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய உச்சத்தை பெற்றார், புகழை பெற்றார். இப்போ வரைக்கும் கலைவாணர் NS Krishnan நம்ம அவரை கொண்டாடிட்டு தான் இருக்கோம். ஆனால் அவரும் தன்னுடைய 49வது வயதில் தான் இறந்தார் அப்படின்றது தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரிய அதிசயம். தான் இருக்கக்கூடிய உயரம் என்னன்னே தெரியாம கோபத்தில் எடுக்கக்கூடிய சில தவறான முடிவுகள் கூட நம்மளுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாத்திரும் அப்படின்றதுக்கு நம்ம தியாகராஜ பாகவதர் அவருடைய வாழ்க்கை ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். லட்சுமிகாந்தன் அப்படின்ற ஒரு கிசு கிசு எழுத்தாளன் இவரை பத்தி கேவலமா எழுதி இவரை பத்தின கெட்ட பெயரை பரப்பி ஒரு சில தகாத வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் கூட தியாகராஜ பாகவதரனுடைய புகழுக்கு அது எந்த களங்கத்தையுமே அந்த டைம்ல ஏற்படுத்தல. ஆனா ஏற்படுத்திடுமோன்ற பயத்திலேயே இவர் சில வேலைகள்லாம் பார்த்து அதன் மூலமா ஏற்பட்ட பாதிப்புகள் வழியா வாழ்க்கையை இழந்து அவருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய உச்ச இடத்தையே இழந்து கடைசியில இறந்தார் அப்படின்றதுதான் இதுல கொடுமையிலையும் கொடுமை அப்படின்னு சொல்லலாம். நீங்க காந்தா திரைப்படத்தை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைக்கும் அந்த படத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்றது கிளியரா புரியுது இல்லையா? இப்படி ஒரு நடிகர் தான் தியாகராஜ பாகவதர். நடிச்சது வெறும் 12 திரைப்படங்களா இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்றேன், அவர் பண்ண ரெக்கார்டை யாரும் காலி பண்ணல. அதே மாதிரி அவருடைய வாழ்க்கை வரலாறுமே கிட்டத்தட்ட பலரும் கத்துக்க வேண்டிய ஒரு பாடம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பில் பண்ணி மறக்காம டிங் ஆயிட்டுருங்க.